இறக்கும் தருவாயில் இருந்தாலும் இறைவன் நமக்கு ஆசிரை கொடுத்து நமக்கு தேவையானதை செய்வார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக இரண்டு அரசர்கள் இருபதாம் அதிகாரம் ஆறாம் இறைவார்த்தை தெளிவுபடுத்துகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். உனது ஆயுளுக்கு இன்னும் பதினைந்து ஆண்டுகள் கூட்டுவேன். மேலும் உன்னையும் இந்த நகரையும் அசிரிய மன்னனின் கையினின்று விடுவிப்பேன். என் பொருட்டும் என் ஊழியன் தாவீதின் பொருட்டும் இந்நகரை பாதுகாப்பேன் என்று சொல் என்று கூறுகிறது. இந்த வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், கடவுளிடத்திலே நாம் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கும் பொழுது உலகின் பார்வையிலே எல்லாம் முடிந்தது என்று இருந்தாலும் இறைவன் நினைத்தால் முடிந்ததிலிருந்து ஒரு தொடக்கத்தை உருவாக்குவார் என்பதை வெளிப்படுத்துகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் வைத்திருக்கிற எல்லா விதமான துன்பங்களிலும் கவலைகளிலும் வேதனைகளிலும் இறைவனை நம்பி ஜெபிப்போம். அவர் நம்மை காப்பாற்றி ஆசீர்வாதத்தோடு வாழ வைப்பார்.